Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, nailpolish வந்து யூஸ் பண்ணாமே நிறைய வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அது வந்து நெயிலுக்கு மட்டும் இல்லாமல் எப்படிலாம் நம்மளுக்கு வந்து வேறு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்துட்டு தூக்கி போடுற பொருளை வச்சு எப்படி நம்மளுக்கு வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாங்கன்றத வீடியோ நிறைய போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நான் பீரோ கீ தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீரோவில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கீஸ் வந்து உள்ள லாக்கருக்கு வந்து நிறையா நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து எந்த லாக்கருக்கு எதுன்னு தெரியாமல் ஒவ்வொரு டைமுமே இந்த மாதிரி உள்ள ஒவ்வொரு இதுக்கு போட்டு போட்டு பார்த்து தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு கீக்கும் ஒவ்வொரு கலர் அடிச்சுட்டு இது வந்து எந்த லாக்குக்கு வந்துட்டு வருதோ அந்த லாக்குக்கு பக்கத்துலேயும் நீங்கள் வந்து சேம் சாவிக்கும் அந்த லாக்குக்கும் பக்கத்தில் ஒரே மாதிரியே நம்ம வந்துட்டு கலர் அடிச்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதுதான் இதோடது அப்படிங்கிற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இது வந்து பூட்டு சாவி அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரஷ் தான் நான் எடுத்திருக்கேன். ப்ரஷ் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி டிசைன்லேயே ஒரே கலர்லேயே நம்மளுக்கு வந்து ரெண்டு இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் ஒரே டைமில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் கன்ஃபியூஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலருன்ற மாதிரி இந்த மாதிரி nailpolish அடித்து வச்சு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி சார்ஜர் ஒயர் தான் நான் எடுத்திருக்கேன். சார்ஜர் ஒயர் வந்து நம்ம அவசரத்துக்கு வந்து போடும்போது எந்த பக்கம் வந்துட்டு போடுறதுன்னு தெரியாமையே நம்ம வந்து மாற்றி மாற்றி சொருகிட்ருப்போம். அப்போ வந்து இந்த ஃபோனில் இருக்க பின் வந்து வளைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சொருக வேண்டிய சைடு மட்டும் இந்த மாதிரி நம்ம nailpolish அடித்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ஷூஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அகாடமிக் இயர்ஸை வந்து அவ்வளோதான் முடிய போகுது. இன்னும் ஒரு 1.5 month 2 month தான் இருக்குது. அந்த மாதிரி டைமில் ஸ்போர்ட்ஸ் டே வந்துட்டு ஆனுவல் டே அந்த மாதிரிலாம் வரும். அப்போ வந்துட்டு இந்த ஷூ ரிமூவ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு ஷூ வந்துட்டு மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க கூட படிக்கிற பசங்க எல்லாத்துக்குமே சைஸ் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஷூக்கு அடியில் வந்து இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பசங்களுக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பெல்ட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு குட்டீஸ் வந்துட்டு இருக்கிறாங்கங்கும் போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி தான் வாங்குவோம், இல்லைன்னா சண்டை வரும். அந்த ஒரே மாதிரி வாங்குறதும் பிரச்சனையாக இருக்கும். இதுதான் எனது, இதுதான் உனது அப்படின்னு சொல்லிட்டு எது நல்லா இருக்குதோ அதுதான் வந்துட்டு எனதுன்னு சொல்லி அந்த மாதிரி சண்டை வரும். அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு பெல்ட்டுலேயும் வந்து பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு கலர் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாங்கின புதுசுலேயே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டோம்னா அது எந்த டேமேஜ் ஆனாலும் அவங்க அவங்களுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க. இது வந்து வேறு டாய்ஸில் கூட நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கங்கும் போது ஒரு சில பசங்களுக்கு ஒரே மாதிரியே இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலு அந்த மாதிரி கப்ஸு அந்த மாதிரிலாம் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அவங்கவுங்களுதுன்னு எதுன்னு சொல்லி தெரியாமல் கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி nailpolish வந்து அடியில் வந்து நம்ம வந்து அடித்து கொடுத்துட்டா இவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா இதுதான் நம்மளுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம்னா அவங்களும் வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க.
ரெண்டு பேரதும் ஒரே டைம்லேயே ஒரே மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் பாக்ஸ் தான், டிஃபன் பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரிலேஷனுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாச்சும் நம்ம வீட்டில் செஞ்சது கொடுக்குறோம் அப்படிங்கும் போது அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோடது எது அவங்களோடது எதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த பாக்ஸோட பேக் சைடில் லைட்டாக இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நெயில் பாலிஷ் வந்து அடித்து கொடுத்துட்டோம்னா இல்லை வச்சுக்கிட்டோம்னா ஏதோ ஒரு டைம் கொடுக்கும் போது நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம வாங்கும் போதுமே எது நம்மளுதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சேஃப்டி பின்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் அடிச்சுட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பேக் திருப்பி வந்து அடிங்க. இப்போ ரெண்டு சைட்லேயும் அடிச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாரீக்கெல்லாம் பின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, நிறைய பின் அங்கே இங்கேயும் நம்ம வந்து பண்ணுவோம். அந்த பின் வந்து லைட்டாக வெளியே தெரியும் போது கொஞ்சம் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி சாரீக்கு மேட்சாக அந்த கலருக்கு மேட்சாக ப்ளவுஸ் கலருக்கு மேட்சாக நம்ம வந்து இந்த மாதிரி நெயில் பாலிஷ் இருக்கிறது நம்மக்கிட்ட இருக்கிறத அடித்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வெளியே தெரிஞ்சாலும் அந்தளவுக்கு விசிபிளாக இருக்காது. இப்போ டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பழைய, அதாவது கலர் வெளுத்து போன கம்மல் தான் நான் எடுத்திருக்கேன். இது அவள் தான் வந்துட்டு கலர் போயிடுச்சுன்னு தூக்கி போடாமல் நம்மக்கிட்ட இருக்கிற வந்துட்டு நெயில் பாலிஷ் கலர் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கலரை வந்து அதுக்கு மேலே நம்ம வந்து அடித்து கூட நம்ம வந்துட்டு நியூவாக வந்துட்டு புதுசு மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கோட்டிங் அடித்தோடனே ஒரு மாதிரி நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு கோட்டிங் கொடுங்க. மறுபடியும் அது காஞ்சதுக்கப்புறம் இன்னொரு கோட்டிங் கொடுத்து பாருங்கள். ஒரு 3 கோட்டிங் கொடுக்கும்போது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ்லாம் வந்து வச்சு டெக்கரேஷன் பண்ணணுன்ற மாதிரி உங்களோட க்ரியேட்டிவிட்டிஸ்க்கு தகுந்த மாதிரி ஸ்டோன் வச்சோ, அதுக்கப்புறம் இல்லைன்னா 2 கலர் கொடுத்து 2 நெயில் பாலிஷ் கலர் கொடுத்தோ நீங்கள் வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி குஷு பின்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இருக்க பெயிண்ட் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து கிளிப்பு நல்லாவே இருக்கும். ஆனால் மேலே இருக்க பெயிண்ட் மட்டும் போயிடும். நம்மளுக்கு அதுக்கு மேலே யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து நெயில் பாலிஷ் கூட மேலே அடித்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கோட்டிங் இல்லைனா 2 கோட்டிங் கொடுத்து நீங்கள் வந்துட்டு காய வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 11 பார்க்கலாம். அதுக்கே இந்த மாதிரி குக்கர் மூடி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மூடி அந்த கை ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்மளுக்கு வந்து கழண்டு வந்துடும். அந்த ஸ்க்ரூ வந்து கழண்டு வந்துடும். நம்ம வந்து அடிக்கடி வந்துட்டு போட்டு விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஸ்க்ரூவுக்கு சுற்றியுமே இந்த மாதிரி நெயில் பாலிஷ் அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஹோலில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுட்டோம்னா கழண்டு வரவே வராது. நான் ஆல்ரெடி அந்த மாதிரி பண்ணதுனால என்னால் கழண்டு கூட முடியல. அதனால தான் நான் உங்களுக்கு அப்படியே வச்சு அப்படியே வந்து காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 12 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கொலுசு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுக்கு கொலுசு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து அது லூஸ் ஆகிட்டு திருகாணி வந்து கழண்டு வந்துகிட்டே இருக்கும். நம்மனா கூட கொஞ்சம் வந்துட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துப்போம். குட்டி பசங்களுக்கு வந்து தெரியாது, அவங்க வந்து மிஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி திருகாணி சுற்றியும் இந்த மாதிரி அடித்து விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு கொலுசை வந்து மாட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்துட்டு டைட்டாக ஃபிட் ஆகிக்கும். அந்த நெயில் பாலிஷ் இருக்கிறதுனால நான் வந்து என்னோடய கால்லேயே போட்டுக்கிறதுனால உங்கள்கிட்ட நான் அப்படியே காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீயூஸ் ஐடியாஸ் வந்தோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து இப்போ ஸ்க்ரீனில் வியூ ஆகிட்டு இருக்கும், அதை டச் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாலும் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், கண்டிப்பாக அதை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.